வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் இதை மாதிரி ஒரு நியூஸ் உலகத்துல எங்கேயாவது நடந்திருக்கு அப்படின்னு சத்தியமா நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. நான் பார்த்த உடனே எனக்கே ரொம்ப புதுசா இருந்தது, ரொம்ப ஷாக்கா இருந்தது. என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்றேன். thiruvallur மாவட்டம் pammadhukulam அப்படிங்கிற கிராமம். அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில இருநூத்தி முப்பது மாணவர்கள் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த ஸ்கூல்ல ஹெட்மாஸ்டரா இருக்கக்கூடியவங்க தான் லதா அப்படிங்கிறவங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த ஸ்கூல் அட்டண்டன்ஸ் எல்லாத்தையுமே மாத்தி பள்ளி கல்வித்துறைக்கு எங்க ஸ்கூல்ல வந்து மொத்தம் ஐநூத்தி ஐம்பது பேர் படிக்கிறாங்க அப்படின்னு கணக்கு காமிச்சிருக்காங்க. கணக்கு காமிச்சதோட மட்டும் இல்லாம அந்த ஐநூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு தேவையான டீச்சர்ஸையும் கேட்டு அவங்க ஸ்கூலுக்கு வந்து அந்த வேலையில சேர்த்திருக்காங்க. இதோட மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. இப்ப இருநூத்தி முப்பது மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான சத்துணவு, அவங்களுக்கு தேவையான இலவசம் அப்படிங்கிறது பள்ளி கல்வித்துறையிலேருந்து கொடுக்கப்படும். ஆனா இவங்க ஐநூத்தி ஐம்பது பேருக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் கவர்மெண்ட்ல இருந்து என்னென்னலாம் கிடைக்குமோ எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இப்ப இப்பெல்லாம் ஸ்கூல்ல வந்து டெய்லி முட்டை போடுறாங்க அப்படின்னா இருநூத்தி முப்பது மாணவர்களுக்கு இருநூத்தி முப்பது முட்டை அப்படிங்கிறது எங்க, ஐநூத்தி ஐம்பது முட்டை அப்படிங்கிறது எங்க? சோ இந்த இதை மாதிரி மொத்தமா இந்த கவர்மெண்ட் சிஸ்டத்தையே இவங்க ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க. சரி, எப்போ ஏமாத்துறாங்க? இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி செஞ்சாங்க, இப்ப மாட்டிக்கிட்டாங்களா அப்படின்னா கிடையாது. ரெண்டு வருஷமா இந்த சம்பவம் அப்படிங்கிறது நடந்துட்டு இருந்திருக்கு. பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து என்னென்ன இலவசங்கள் எல்லாம் ஒரு ஸ்கூலுக்கு கிடைக்குமோ, அந்த மாணவர்களுக்கு கிடைக்குமோ எல்லாமே ஐநூத்தி ஐம்பது பேருக்கு தேவையான எல்லாமே அந்த ஸ்கூலுக்கு கிடைச்சிட்டு இருந்திருக்கு. அதை அந்த ஹெச்எம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதே மாதிரி தான் சத்துணவு, அங்க இருக்கக்கூடிய பருப்பு, சாப்பாடு, அரிசி எல்லா விஷயமுமே ஐநூத்தி ஐம்பது மாணவர்களுக்கு வந்துட்டு இருந்திருக்கு. பட் இவங்க அங்க படிச்சது அப்படிங்கிறது இருநூத்தி முப்பது பேர் தான். மற்ற எல்லா விஷயத்தையும் அந்த ஹெட் மாஸ்டர் என்ன பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். ஸோ இந்த விஷயம் இப்போ வெளியில தெரிய வந்திருக்கு. வெளியில தெரிய வந்ததுக்கு அப்புறம் அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் லதா அப்படிங்கிறவங்கள இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வட்டார கல்வி அலுவலர் அந்த ஏரியாவுக்குன்னு இருப்பாங்கல்ல, அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஓகே தான். பட் நமக்கு என்ன இது கேள்வினா, இதை பார்க்குறப்ப ரொம்ப ஷாக்கா இருக்கு, இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிறது தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இதை மாதிரி ஒரு ஷாக்கான விஷயம் கேள்விப்பட்டேன் அப்படின்னா, கவர்மெண்ட் பஸ்ல கண்டக்டரா இருக்கக்கூடிய ஒரு நபர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, அவரா ஓனா டிக்கெட்டை பிரிண்ட் பண்ணி எடுத்துட்டு வந்து பேசஞ்சர்ஸுக்குலாம் கொடுத்து அதுல ஸ்கேம் பண்ணி அதுல சம்பாதிச்சுட்டு இருந்தாரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அப்போ வந்து எனக்கு ரொம்ப ஷாக்கா இருந்தது. கவர்மெண்ட் பஸ்ல இப்படிலாம் பண்ண முடியுமா, கவர்மெண்ட் கண்டக்டரே இப்படிலாம் பண்ணுவாங்களா, இது என்ன வினோதமா இருக்கு, திருட்டுல வினோத திருட்டா இருக்கு அப்படின்னு பார்த்து ஷாக்கான. பட் இந்த விஷயத்தை கேள்விப்படுறப்போ அதெல்லாம் சும்மா சாதாரண விஷயம் போல. இப்படி ஒரு ரெண்டு வருஷமா ஒரு school education சிஸ்டத்தையே ஒரு ஹெட் மாஸ்டரால ஏமாத்திட்டு இருக்க முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறப்போ நிறைய கேள்விகள் வருது. பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, தொடக்க கல்வி இயக்குனர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, வட்டார கல்வி அலுவலர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய கேள்வி. இவங்க யாருக்குமே தெரியாம இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு இருந்ததா அப்படிங்கிறது தான். இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கும் வந்ததுன்னா, இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கும் வந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.